அன்பார்ந்த உடன்பிறப்புகளுக்கு இனிய வணக்கங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஏழாம் தேதி முதல் இந்த வாரத்தின் அடுத்த ஏழு நாட்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்ப்போம் உங்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய மிகச்சிறந்த இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கின்றது என்று பார்க்கின்றபோது சுயஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருந்த புதன் வலுப்பெற்று ராசிக்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் ராசியின் அதிபதியான தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு மூன்றில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் சுக்கிரன் புதன் உச்சம் பெற்ற சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றனர் எனவே பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன இதன் காரணமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன இந்த வாரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது மிக முக்கியமாக புத்திகாரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக மே மாதம் ஏழாம் தேதி முதல் மேஷம் ராசியில் பயணிக்கிறார் புதனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகைகளில் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்தை புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக பயணிக்கிறார் கேது கண்ணிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள் எதிர்காலத்தைப் பற்றியான அச்சங்கள் குழப்பமான மனநிலை போன்றவைகளை தவிர்ப்பதற்கான நல்லபல பல அதிர்ஷ்ட சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை உறுதி செய்கிறார் என்பதில் சந்தேகமில்லை பல மாதங்களுக்குப் பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேஷம் ராசியில் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன அதிலும் குறிப்பாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று பழம் பெறக்கூடிய வலுவான ஒரு அமைப்பிற்கு மாறியுள்ளார் எனவே இதுவும் வரவேற்கத்தக்க மிகச்சிறப்பான அமைப்பாக கருதப்படுகிறது சுக்கிரனும் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மூன்று கிரகநிலைகள் மேஷராசியை பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது முதன்மையான ராஜகிரகமான சூரியன் உச்சத்தில் இருக்கிறார் சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது உங்களுடைய பணிகளை பலன்கள் எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைகளுக்கு மிகப்பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கும் மேலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்த நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில் புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் பல பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டத்தை மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகங்களைக் கண்டிப்பாகக் கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் நடுநிலை தவறாத நீதி தவறாத ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக நாயஸ்தராக செயல்படக்கூடிய சனிபகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் குன்று குன்றாய் நன்மைகளை குவிக்கக்கூடிய கும்பம் ராசியில் சனிபகவான் சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி பகவான் எடுத்துக் காட்டுகிறார் இதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மக்காரரான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பது மட்டுமில்லாமல் மனோகாரகரான சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் மேஷ ராசியில் முக்கூட்டு கிரகங்களுடன் இணைந்தும் பின்பு குருவுடன் ரிஷபத்தில் இணைந்தும் அதன் பிறகு மிதுனத்தில் பயணிக்கப் போகிறார் சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் ஏனெனில் மேஷம் ராசியில் வித்தைக்காரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து பயணிக்கிறார் பின்பு புதனுடனும் இணைந்து பயணிக்கிறார் எனவே இந்த வாரம் மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பது மட்டுமில்லாமல் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவலுவாக திருக்கணித பஞ்சாங்கம்படி மே ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி குரு மே எட்டாம் தேதி முதல் மிகவலுவாக ரிஷபம் ராசியில் பயணிக்கப் போகிறார் எப்படி பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான சொகுசான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுபபார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துகிறது எனவே கண்டிப்பாக பல சிரமங்கள் தடைகள் விலகும் ஏனெனில் மிகுந்த வீரியத்துடன் குறு செயல்படுகிறார் இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது சுக்கிரன் மிகவலுவாக முக்கூட்டு கிரகங்களாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நல்ல மாறுதல்கள் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகியுள்ள ஒரு காலகட்டமாகக் கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் நிழல் கிரகமான ராகு பூமிகாரகரான செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் வலுவாக சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் முரண்பாடான கிரகநிலைகளின் சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை ஏனெனில் ராகு தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார் எனவே மங்களக்காரரான செவ்வாய் ராகுவுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை ஏனெனில் சனியை விட்டு விலகி செவ்வாய் சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் நல்ல பல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார் இந்த மாதிரியாக ஒன்பது கிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்ற போது எந்தெந்த விஷயங்களில் அபரிவிதமாக புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் வரக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சூழ்நிலைகள் அமைந்துள்ளது என்று பார்ப்போம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சென்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் குருவின் சஞ்சார நிலை இரண்டாம் இடத்தை ஒப்பிடுகையில் மூன்றாம் இடம் சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது ஏனெனில் வெற்றிகளை பெறுவதற்கு சற்று கடின உழைப்புகளை போட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது குடும்பத்தில் மனநிம்மதிகளையும் ஒற்றுமைகளையும் அதிகரிக்க வேண்டுமென்றால் சற்று விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய காலகட்டமாக கருதப்படுகிறது உறவினர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய வீண்வாக்குவாதங்களை தவிர்ப்பது கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைகிறது பல்வேறு வகைகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்களை விளக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக நிதானத்தை இந்த காலகட்டத்தில் கடைபிடித்தல் சிறப்பு ஆனால் இதே நேரத்தில் சனி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பாதிக்கு கடக்கப் போகிறார் எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அலைச்சல்கள் பெருமளவில் குறைகிறது உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய சிறுமுயற்சி கூட புதிய வேலைவாய்ப்புகளையும் நிரந்தர வேலைவாய்ப்புகளையும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளையும் மற்றும் உத்தியோகம் ரீதியான சலுகைகளையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான யோகங்களை உருவாக்கி கொடுக்கிறது இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் கண்டிப்பாக உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் கால் வைக்க வேண்டாம் மிகப்பெரிய முதலீடுகளை இந்த வார காலகட்டத்தில் தள்ளிப்போடுதல் சிறப்பு இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல பல அதிர்ஷ்டபலன்களை பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு புதிய வாய்ப்புகளும் வெற்றிகளும் நிறைந்து வரக்கூடிய யோகங்களும் தொழில்துறையில் மிகவலுவாக கிடைக்கும் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பலமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார் எனவே மற்றதுறைகளை ஒப்பிடுகையில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கலைத்துறை மிகவும் வலிமை பெற்றிருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது கலைத்துறையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு உங்களுடைய வருமானங்கள் உயரும் கடன் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் உண்டு அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு அனைத்தையும் சரியாக செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு ஆனால் உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக பொறுமையாக பேச வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக கிடைக்கிறது கல்விக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று ஜென்மராசியை விட்டு விலகுகிறார் எனவே கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் ஜென்மராசியில் மிகவலுவாக நிழல்கிரகமான ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே எதை செய்தாலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிப்பது சாலச்சிறந்தது எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் செயல்படுத்துவதை தவிர்த்தல் நல்லது கால்நடை வளர்ப்பிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் இருப்பது கண்டிப்பாக சமமான பலன்களைப் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது எனவே நீங்கள் திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்களில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வலுவாக கிடைக்கும் மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்